2021 மே மாதத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து திரு mk stalin அவர்கள் தலைமையிலே ஆட்சி அமைந்தது. ஆட்சி அமைந்த பிறகு ஒரு மாதம் கழித்து நானும் நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி அவர்களும் அவரை தலைமை செயலகத்திலே சந்தித்தோம். 2 கடிதங்கள் கொடுத்தேன். 2 கடிதங்கள்லையும் என்ன சொல்லியிருந்தேன் என்றால், கலைஞர் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்துக்கு மருத்துவக் கல்லூரி, தலைமை மருத்துவமனை தந்தார்கள். நீங்கள் உங்கள் ஆட்சியில சட்டக்கல்லூரியும் வேளாண்மை கல்லூரியும் தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டேன். அதற்கு அவர் சொன்ன பதில் என் மனதிலே பசுமையாக இருந்தது. நான் அமைச்சர்கிட்ட பேசுகிறேன், தலைமைச் செயலாளர்கிட்ட பேசுகிறேன், துறை செயலாளர்கிட்ட பேசுகிறேன், அமைச்சரவையில் பேசுகிறேன்லாம். அதுக்கு என்ன செஞ்சிடலாமே. அவருக்கு நினைவிருக்கிறதோ இல்லையோ, எனக்கு நினைவிருக்கிறது. கவனமாக கேளுங்க. அதற்கென்ன செஞ்சிடலாமே, 2 வார்த்தை தான். அடுத்து சட்டமன்ற கூட்டம், சட்டசபை கூட்டம் நடந்தபோது அமைச்சர்கள் மூலமாக அந்த அறிவிப்பை வெளியிட்டார்கள். இங்கே 101 கோடி ரூபாய்க்கு சட்டக்கல்லூரி, 67 கோடி ரூபாய்க்கு வேளாண்மை கல்லூரி வந்திருக்கிறது. ஏறத்தாழ கல்வி மாவட்டமாக நம்முடைய சிவகங்கை மாவட்டம் மாறியிருக்கிறது. கல்வியிலே ஏறத்தாழ இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியும் சிவகங்கை மாவட்டமும் தன்னிறைவு பெற்ற மாவட்டங்களாக நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறது. எனக்கு கனவு காணக்கூடிய இளம் வயது என்பதை முதலமைச்சர் ஒப்புக்கொள்வார். நான் பல கனவுகளை காண்கிறேன். இப்ப சொல்ல போறதில்ல, 3 மாதம் கழித்து வாய்ப்பு வரும்போது உங்களுக்கு வந்து சொல்வேன். அப்ப அதே வார்த்தை, அதுக்கு என்ன செஞ்சிடலாமே நீங்க சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்ட அமைச்சர் திரு பெரியகருப்பன் அவர்களுக்கு, முந்தைய மாவட்ட ஆட்சியர், இன்றைய மாவட்ட ஆட்சியர், மேனாள் நிதியமைச்சர், இன்றைய நிதியமைச்சர் தென்னரசு அவர்களுக்கு, வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்களுக்கு, சட்டத்துறையினுடைய முன்னாள் அமைச்சர் ரகுபதி அவர்களுக்கு, இன்றைய அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு, இங்கே கோவையிலே உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், சென்னையிலே உள்ள சட்டத்துறை இயக்குனர், எல்லாருக்கும், எல்லாரையும் பேரையும் சொன்னா நீள வரிசையாயிடும். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒப்பந்தக்காரரிலிருந்து அரசு தலைமைச் செயலாளர் வரைக்கும் எல்லாரும் ஒத்துழைத்தார்கள். இங்கே 2 பிரம்மாண்டமான கல்லூரிகள் வந்திருக்கின்றன. இன்னும் சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை நாடாளுமன்றம் வளர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. உங்களுடைய ஒத்துழைப்பு அரசுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி, பல கோடி நன்றி என்று சொல்லி நன்றி பெற்று விடைபெறுகிறேன்.